தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான பாரா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளில் கலந்து கொள்வதற்கான வீரர் வீராங்கனைகள் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடப்பதாக கோவையை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான சர்வதேச வாள்வீச்சு வீராங்கனை பகீர் புகார். கோவை உருமாண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தீபிகா ராணி. மாற்றுத்திறனாளியான தீபிகா இந்தியா பாராலிம்பிக் கமிட்டி சார்பாக சென்னையில் நடந்த தேசிய அளவிலான வீல் சேர் வாள்வீச்சு போட்டியில் தங்கம், வெள்ளி வென்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மனு ஒன்றை அளிக்க வீல் சேரில் வந்த மாற்றுத்திறனாளி தீபிகா ராணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான பாரா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளில் கலந்து கொள்வதற்கான வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்வதில் குளறுபடிகள் நடப்பதாக கூறினார். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லவே மனு அளிக்க வந்துள்ளதாக கூறினார். சமீபத்தில் நடந்த ஏசியன் கேம்ஸ் போட்டிகளுக்கு முறைப்படி தகுதி தேர்வு நடைபெறவில்லை என குற்றம் சாட்டிய அவர், உலக தரவரிசையில் 49வது இடத்தில் இருக்கும் எனக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என வேதனை தெரிவித்தார். இதுபோன்று பல திறமையான வீரர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக கூறிய அவர், சரியான தகவல்களை மத்திய மாநில விளையாட்டு ஆணையங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், பல திறமையான வீரர்கள் இருந்தும் சரியான வழிகாட்டுதல்கள் இல்லாததால் வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக கூறினார். இதை அரசு கவனத்தில் கொள்ளும் பட்சத்தில் சர்வதேச அளவில் இன்னும் பல திறமையான மாற்றுத்திறனாளி வீரர்கள் இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் தீபிகா ராணி ராமநாதன். நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். 2019இல் வந்துட்டு நான் வந்து பேரா ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஆக்சுவலி வந்து நான் para fencing player, wheelchair fencing player. So 2019இல் நடந்த நேஷ்னல்ஸ் ஈவெண்ட்டில் வந்துட்டு நான் gold and silver medal win பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து படிக்கட்டுகள் வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு சோர்ஸ் மூலியமாகவும் எனக்கு கிடச்சிது. நம்ம கவர்மெண்ட்லேருந்து எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அந்த முதல் வாட்டி நான் விளையாடும் போது எனக்கு எந்த ஒரு விளையாட்டு உபகரணங்களும் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்து உதவி பண்ணி, அதுக்கடுத்து நடந்த 2022 ஈவெண்ட்டில் வந்துட்டு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஈவெண்ட்டில் வந்து போலாண்டில் நான் கலந்துக்கிட்டேன். அது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வேர்ல்டு ரேங்கிங் ஈவெண்ட்டாக இருந்தது. அதில் வந்து நான் ரேங்கிங்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு சில பிரச்சனைகள் வந்து வீல் சேர் ஃபென்சிங் ஸ்போர்ட்ஸில் வந்து இருக்குது. அது நான் இங்கே சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். 2019இல் நான் கலந்துக்கும் போது எனக்கு வயசு 20 தான். ஸோ அந்த பீரியடில் வந்துட்டு எனக்கு எந்த ஒரு ப்ராப்பர் கைடன்ஸும் கிடைக்கல. ஏன்னா அண்டர் 23 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி இருக்குது வீல் சேர் ஃபென்சிங்கில். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் மூலயமா அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நான் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஈவெண்ட்லேயே வந்துட்டு நான் மெடல் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பறி போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கொரோனா பீரியட்னால ஸ்போர்ட்ஸ் வந்து தடைப்பட்டு போயிருச்சு. 2023இல் தாய்லாண்ட் ஈவெண்ட் நடந்தது. ஸோ அதுக்கான பார்ட்டிசிபேஷனுக்காக ஃபண்டு இது பண்ணுறது அப்படியே வந்துட்டு நாங்கள் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து எனக்கு 1.6 லேக்ஸ் வந்து கொடுத்து.